கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரியவர்களே, விழிப்பாய் இருங்கள், ஆயத்தமாய் இருங்கள் என்று சொல்லி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த அறைகூவலுக்கு செவி கொடுக்கும்படியாக, கீழ்ப்படியும்படியாகத்தான் நாம் இந்த தொடரிலே தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம். Let us be vigilant and be ready to face the Son of God. So இந்த நாளில் நாம் ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங் என்பதை குறித்து நாம் தெளிவடைந்து கொண்டிருக்கின்றோம். நாம் ஆவிக்குரிய ஒரு ஜீவன்கள். அப்போது நம்ம இந்த மாதத்தில் நம்ம தியானிக்கிறோம்ல, இந்த மரணம், ஆன்மாக்கள், நித்திய இளைப்பாற்றியை பெற்றவர்கள் என்று சொல்லியெல்லாம் தியானிக்கிறோமே, இந்த சாவு அதுதான் அது உண்மையான சாவா என்பதை குறித்து இந்த தொடரில் நம்ம இந்த எபிசோடில் நம்ம தியானிப்போம். அப்போ சாவு என்பது என்ன? இப்போ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இல்லை ஒரு நோய் வந்து இல்லை மூப்பினாலே நாம் மரிக்கிறோமே, அந்த சாவை குறித்து தான் கடவுள் சாவு என்று குறிப்பிடுகிறாரா என்று சொன்னால் இல்லை. நாம் எடுத்து வாசிப்போம். தொடக்க நூல் புத்தகம் 2வது அதிகாரம், அதிலே 16, 17 வசனங்களை வாசிக்கும் பொழுது, ஆண்டவராகிய கடவுள் மனிதனிடம், தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல் நீ உண்ணலாம், ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே, ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டு சொன்னார். ஆனால் அங்கே நடந்தது என்ன? அந்த மரத்தின் கனியை ஏவாளும் உண்டாள், அதை ஆதாமுக்கும் கொடுத்தாள். அதுக்கு காரணம் பாம்பு, அந்த சோதனை, அவளுடைய இச்சை, அதெல்லாம் நம்ம தொடர்ந்து அப்புறம் தியானிப்போம். ஆனால் இந்த நாளில் அவர்கள் கடவுள் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அந்த பழத்தை சாப்பிட்டார்கள். அவங்க செத்தாங்களா? இப்போ நம்ம பார்வையில் இந்த சாவுன்னு சொல்கிறோமே, இந்த சாவின்படி அவங்க செத்தாங்களா? இல்லையே, அவங்க உடம்பு அங்கே தான் இருந்துச்சு. ஏனென்றால் அவர்கள் உடனே அவங்க வந்து தாங்கள் நிர்வாணியாக இருப்பதை உணர்ந்து கொண்டார்கள். உடனே அத்தி இலைகளை தைத்து ஆடைகளை போட்டுக்கொண்டார்கள். மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டாங்க. கடவுளை பார்க்க திராணியற்றவர்களாக இருந்தாங்க. பயம் அவர்களை கவிக்கொண்டது, கில்ட் அவங்கள்ட்ட வந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் அவங்க அந்த ஃபிசிக்கல் செல்ஃப் அவங்கள்ட்ட இருக்கத்தான் செஞ்சிச்சு. அப்போ அங்கே என்ன, அந்த கட்டளை என்ன ஆணுச்சு? கடவுள் சொன்ன அந்த வார்த்தை என்னாச்சு? பொய்யாயிடுச்சா? இதை சாப்பிட்டீங்கன்னா செத்து போவீங்கன்னு சொன்னாரே, அது சாவலியே அப்படின்னா இல்லை, அந்த வார்த்தை உண்மைதான். அவர்கள் இறந்து தான் போனார்கள். அங்கே தான் நிகழ்ந்தது ஒரு ஸ்பிரிச்சுவல் டெத், ஆவிக்குரிய ஒரு சாவு. அப்படின்னா அந்த கடவுளோடு அந்த அவரை முகமுகமாய் பார்த்து அவரோடு கொண்டிருந்த அந்த உறவு அது செத்து போனது. ஆனால் மனுஷனுக்குள்ள அவர் வைத்த அந்த ஆவி அது அப்படியே முழுசுமாக அந்த ஆவியாக இருக்கிற அந்த கடவுளோடு இணைந்து செயலாற்றி அந்த நிலை செத்து போணுச்சு. அதனால தான் அவங்களுக்குள்ள பயம், கலக்கம், சந்தேகம், கில்ட்டு எல்லாம் சூழ்ந்து கொண்டது. அது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் அது இல்லை, வெட்கம் வரல, ஷேம், கில்ட்டெல்லாம் இல்லை. ஆனால் அந்த நொடிப்பொழுது அது ஏற்பட்டுச்சு. ஏன்னா அந்த ஆவிக்குரிய சாவு அங்கே நிகழ்ந்திருந்துச்சு. இதையே தான் நம்ம ரோமருக்கு எழுதிய புத்தகம் 6வது அதிகாரம் 23வது இறைவார்த்தையிலே வாசிக்கின்றோம். பாவத்தின் சம்பளம் மரணம்.
என்று சொல்லிட்டு. அப்போ நாம் இன்றைக்கி பேசுவோம், என்ன அவன் தப்பு செஞ்சானே, அவன் நல்லா இல்லையா, அவங்க கொள்ளையடிச்சாங்களே, அவங்க வாழலையா என்று சொல்லியெல்லாம் நம்ம இன்றைக்கி பேசிட்டு தான் இன்றைக்கி ரொம்ப கடவுளை விட்டு விலகி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக மன்னிக்கப்படாத குற்றம் நம்மிடத்தில் இருக்கும் வரை நாம் ஆவிக்குரிய சாவில் தான் இருக்கோம். அது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் சில செயின்ஸுக்கு வந்து ஆண்டவர் அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலெல்லாம் கொடுத்துருக்கிறார். ஒரு சில நபர்கள் கடந்து வரும்பொழுது அந்த ஆன்மா இறந்து ஆவி செத்து போய் அழுகிய நிலையில் இருப்பதை வந்து ஒரு சில துர்நாற்றத்தை அந்த ஆவிக்குரிய உணர்வில் அவர்களுக்கு கொடுத்து அதை உணர்ந்து கொண்டதாலாம் பல செயின்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. பாருங்கள், நம்ம உண்மையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உடம்பு உயிரோடு இருக்குது, நல்லா ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம், மேக்கப் போட்டிருக்கோம், அழகாக இருக்கிறோம்னு நினச்சிட்ருக்கோம். நம்ம ஆன்மா என்ன நிலையில் இருக்கிறது? அது செத்து போய் இருக்கிறதா, அல்லது இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் உயிர் பெற்றிருக்கிறோமா என்பது தான் இந்த நாளின் கேள்வி. ஆவிக்குரிய செத்த நிலையில் இருக்கிறோமா? உயிரோடு இருந்தாலும் உடலில் ஆவி எந்த நிலையில் இருக்கிறது? ஏனென்றால் அன்னைக்கு கடவுள் அவர்களை வெளியே அனுப்பிவிட்டார். அவருடைய ஜஸ்டிஸ் அவர்களை வெளியே துரத்துச்சு. ஆனால் அவருடைய கிருபையும் இரக்கமும் அவர்களை சூழ்ந்து கொண்டது. God's justice drove them away, but God's mercy and grace surrounded them. அதனால தான் அவங்க வாழ்ந்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கிருபையின் மேல் கிருபை ஊற்றப்பட்டு நமக்கு வாழ்வு கொடுக்கப்பட்டது. இதை குறித்து தொடர்ந்து தியானிப்போம். God bless you.